ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அஸ்திபாரமாக இருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் மூன்று பதினொன்னுல இந்த அஸ்திபாரம் போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரம். இனிமே வேறொரு அஸ்திபாரத்தை வேற யாரும் வந்து போட வேண்டிய அவசியம் கிடையாது, போட வேண்டாம். அஸ்திபாரமாக ஒரு கல்லை நான் சியோனிலே வைக்க, இது பிதாவாகிய தேவனால் இந்த உலகத்திலே போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரமாக இருக்கிறது. அவர் அஸ்திபாரத்தை போட்டிருக்கிறார், வேறு ஒரு அஸ்திபாரம் கிடையாது. இதற்கு ஈடாக, இதற்கு ஒப்பாக வேறொரு அஸ்திபாரத்தை யாராலும் போடவே முடியாது. இயேசு கிறிஸ்து பரீட்சிக்கப்பட்டு சோதிக்கப்பட்டு தன்னை அஸ்திபாரமாக்கி இருக்கிறார் இந்த உலகத்துக்கு. அவரை மட்டும் நாம் நம்புகிறோம், அவரை மட்டும் சார்ந்து கொள்ளுகிறோம். எந்த போதகனையோ, எந்த பரிசுத்தவானையோ, எந்த நிர்வாகத்தையோ, எந்த அமைப்பு முறையையோ, எந்த ஸ்தாபனத்தையோ, எந்த சமூகத்தையோ, எந்த சங்கத்தையோ, எந்த முறைமையையோ நாம் சார்ந்து கொள்வது இல்லை. நாம் நேரடியாக இயேசு கிறிஸ்துவை மட்டுமே சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எபேசியர் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரத்தில் அப்போஸ்தலன் சொல்லுகிறார், ஆகையால் நீங்கள் இனி அந்நியரும் பரதேசிகளுமாக இல்லாமல் பரிசுத்தவான்களோட ஒரே நகரத்தாரும் தேவனுடைய வீட்டாருமாக இருந்து அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள் என்பவர்களுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களுமாக இருக்கிறீர்கள். அதற்கு இயேசு கிறிஸ்து தாமே மூலைக்கல்லாக இருக்கிறார். அப்போஸ்தலர்களுக்கும் தீர்க்கதரிசிகளுக்கும் அஸ்திபாரம் யார்? இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துவே அப்போஸ்தலர்களுடைய தீர்க்கதரிசிகளுடைய அஸ்திபாரமாக இருக்கிறார். எந்த மனிதன் மேலும் திருச்சபை கட்டப்படவில்லை. யார் இயேசுவை அஸ்திபாரமாய் கொண்டிருக்கிறார்களோ அவர்களே அப்போஸ்தலர்கள், தீர்க்கதரிசிகள். அப்போஸ்தலர்களும் தீர்க்கதரிசிகளும் அஸ்திபாரம் அல்ல. கிறிஸ்துவை தங்கள் வாழ்க்கையாக கொண்டு அந்த விசுவாசத்தை ஜனங்களுக்கு போதிக்கிறார்களே, அந்த விசுவாசம் தான் அஸ்திபாரமாக இருக்கிறது. இது என்னுடைய பேனா என்பதற்கும் நானே பேனா என்பதற்கும் வித்தியாசம் இல்லையா? இவ்வளவு தெய்வமாக்குறதுக்காக வராங்க. ஒரு சந்தர்ப்பத்தில் பூமாலைகளை கொண்டு வந்து மேலே போடுறாங்க, பலியிட பலிப்பொருள்லாம் கொண்டு வந்துட்டாங்க. நாங்களும் உங்களை போல பாடுள்ள மனுஷர் தானே, ஏன் இப்படி செய்கிறீர்கள்? வானத்தை பூமியும் படைத்த கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள், எங்களை வணங்காதீங்க. நாங்கள் அல்ல, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன். நாங்கள் உங்களுக்காக ஒண்ணுமே செய்யல, இயேசு உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்து இருக்கிறார். நாங்கள் செய்த செயல்களால் அல்ல, நாங்கள் படுகிற பிரயாசங்களால் அல்ல, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்போது நீ உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அஸ்திபாரமாக இருக்கிறார்.